ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு நாங்கள் எல்லாம் குடும்பத்தோடு போனோம். பாருங்கள், இன்றைக்கி கூட்டம் நல்ல கூட்டம். இன்றைக்கி மாலை போட்டலாம்னு சொல்லி கோயிலுக்கு போயிட்டோம். பாருங்கள், முதல்ல கடற்கரைக்கு போய் நம்ம குளிச்சுட்டு அப்புறமா மாலையை போடலான்ட்டு முதல்ல கடற்கரைக்கு வந்தாச்சு. இப்போ கடலில் குளிக்க போகிறேன். கூட்டங்கள் கடற்கரையிலுமே ஏகப்பட்ட கூட்டங்கள் இன்றைக்கி. ஒரு சைடு கும்பம் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. கடலுக்கு இறங்கியாச்சு, குளிக்கலாம். ஒவ்வொரு வருஷமும் குலசைக்கு வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கே தவிர குறைஞ்ச மாதிரி தெரியல. அதிகமான பக்தர்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. காரணம் அந்த முத்தாரம்மனுடைய அனுக்கிரகமும் அருளும் தான். கிடைக்க போய் தான் எல்லோரும் வராங்க. ஒரு வழியாக கடலில் குளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நேராக நம்ம கோயிலுக்கு போகலாம். ஏராளமான பக்தர்கள் கடற்கரையில் கும்பம் எடுத்து கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க. மேலதாளத்தோட கும்பங்கள் எடுத்து போகிறத அழகாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முத்தாரம்மனை தரிசனம் பண்ணுறதுக்கு லைனில் நிற்கும் போது ஒரு பக்தருக்கு அருள் வந்து அவர் ஆடுறதை பாருங்கள்.
எடுத்தாச்சான்.
நம்ம கடையை எடுத்துங்க சார், போட்டு விடுங்க. ஆனால் ஜடை நிறைய வச்சிருக்காங்க.
போடுங்க சாமி, தைரியமா போடுங்க.
வாட்ஸ்அப்ல போடுறது சரிதான், பொருளுக்கு வந்தாங்கன்னா மாட்டிக்குவீங்க.
மொத்தமா கேட்டாச்சுன்னு நாங்க கிட்ட சொல்லிட்டு ஒரு வாட்டி ஓடி வருவோம்.
போட்டு அப்படியே இந்த நம்பரே அப்படியே நோட் பண்ணிடுங்க.
ஜடை போட்டு காட்டுமா சாமி? ஜடை போட்டு வேணா காட்டு. போட்டுக்கிட்டீங்கல்ல? ஜடை இதில் போட்டு காட்டணுமா?
இவ்வளவுதானா? ரொம்ப பரவாயில்ல. 10 10 ரூபாய்க்கெல்லாம் விட்டு போயிடலாம்.